Kopase நண்பர்களுக்கு வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
ஸோ ஆயிரம் கோடி tasmac ஊழல், நாற்பதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடின்னு ஆரம்பிச்சாங்க. அமலாக்கத்துறை வந்துச்சு.
தவறு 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 தவறு. ரெண்டு லட்சம் கோடி.
<laughs> ஆ.
மூத்த பத்திரிகையாளர் மணி சொல்லியிருக்கார், ரெண்டு லட்சம் கோடி.
ஆ, மணிக்கு ஏதோ வெயிட்டா செஞ்சிருப்பாங்க போல.
இல்ல இல்ல தோழர், நீங்க நினைக்கிறீங்க, இந்த சாதாரணமா நினைக்காதீங்க.
ஆ.
மணி யார் தெரியுமா? இந்தியாவுடைய C A G, Comptroller Auditor General of India, அவர் தான்.
<laughs> அதான் வெயிட்டா வெயிட்டா செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதனால வெயிட்டான அமௌண்ட்டை சொல்றாரு. ஸோ நாடாளுமன்றத்தில் குறிப்பாக ராஜ்யசபால amitshah அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. நாட்டை துண்டாட நினைக்குது, மொழியை வச்சு மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்க, அவர்களுடைய ஊழலை மறைக்கிறதுக்கு இந்த டீலிமிட்டேஷனையும் ஹிந்தி மொழி எதிர்ப்பையும் கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த delimitation ப்ராசஸ்ஸு, அப்புறம் ஹிந்தி மொழி திணிப்பு, இந்த விஷயம், இது எல்லாத்தையும் தாண்டி அமெரிக்காட்ட போய் ட்ரம்ப்புக்கிட்ட பல்பு வாங்கின modi, அப்புறம் எலான் மஸ்க் வச்சு செஞ்ச விஷயம், இது எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த அமலாக்கத்துறை விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த amitshah ரியாக்ஷன், bjp யுடைய கதறல், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல amitshah விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் நேர்களுக்கு நேர்கள் வாயிலாக ஒரு விஷயத்தை நான் ஒரு ரிக்வஸ்ட் வந்து kopase மூலமா வந்து நான் முன்வைக்கிறேன். சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வந்திருக்காங்க இல்லையா, ஸ்பேஸ் போயிட்டு திரும்ப போயிருக்காங்க.
ஆமா.
kopase மூலமாக அவங்களுக்கு நான் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா பனையூர் பக்கம் வாங்க. எங்களுடைய பனையூர்
<laughs> பனையூர் பண்ணையார்
பண்ணையார் ப- பனையூர் பண்ணையார் அவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு விருது தந்து கௌரவிக்க இருக்கிறார்.
உங்களுக்கு ஒரு பாராட்டு.
முடிஞ்சா ஃப்ரீயா இருந்தா வாங்க. அஹ் சென்னை ஏர்போர்ட் வந்துட்டாங்கன்னா அங்கிருந்து பஸ் அனுப்பிடுவார் அவரு. நீங்க வந்த வந்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைக்கும்.
<laughs> ஏன் இவர் போக மாட்டாரா?
இல்ல தோழர், அங்க அவ- அப்பதானே ஃப்ரீயா பேச முடியும். இப்போ அவரு அமெரிக்கா போனா அமெரிக்கால இருக்கிற அவருடைய ரசிகர்கள் அங்க ஒயிட் ஹவுஸையோ இல்ல அங்க இருக்கிற நாசா ரிசர்ச் சென்டரையும் வந்து பாத்தீங்கன்னா சூழ்ந்துருவாங்க.
ஆ.
சோ அங்க வந்து பீஸ்ஃபுல்லா பேச முடியாது.
ம்.
பனையூர்ல ஃப்ரீயா பேசலாம். ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், ஓ amitshah அவர்கள் வந்து நேற்று ராஜ்யசபால பேசுறத பார்க்க நேர்ந்த தோழர்.
ம். <laughs>
அவர் வந்து amitshahவா பேசல, நம்ம பேச வச்சிருக்கோம். தமிழ்நாடு பேச வச்சிருக்கு.
ம்.
அது அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்தியாவுல வந்து மொத்தம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் இருக்கு. அது எவ்வளவுங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இவங்க தினம் வந்து ஒரு மாநிலத்தை வந்து யூனியன் டெரிட்டரியா மாத்துறாங்க, யூனியன் டெரிட்டரி வந்து ஒரு மாநிலமா மாத்துறாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல amitshah வந்து நேத்து தமிழ்நாடை பத்தி குறிப்பா பேசியிருக்காரு.
ம்.
ஸோ இத்தனை மாநிலங்கள் இருந்தும் தமிழ்நாடை பத்தி அவர் பேசுறாருன்னா தமிழ்நாடு அவரை பேச வச்சிருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாடு வந்து ரொம்ப அக்ரஸிவா இந்த delimitation ப்ராசஸாக இருக்கட்டும், நியூ எஜுகேஷன் பாலிசியாக இருக்கட்டும், இடி மூலமா சீப் பாலிடிக்ஸ் ட்ரை பண்ணாங்க தோழர், அதுவும் எடுபடலை.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து அவங்க அவங்க தொட்டதெல்லாம் வந்து ஃபெயிலியர்.
ம்.
அவங்க தொட்டது எல்லாமே ஃபெயிலியர். இங்க ஒரு கூட்டணி அமைக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த கூட்டணி அவங்களால அமைக்க முடியல.
ம்.
இங்க ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் ஒருங்கிணைந்த அதிமுகவையும் ஒரே அணியில கொண்டு வந்து எலெக்ஷனை சந்திக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
இப்ப வரைக்கும் அவங்க நினைச்சது மெட்டீரியலைஸ் ஆகல.
விஜயை கொண்டு வர ட்ரை பண்றாங்க, அது முடியல. சீமானை வச்சு ஏதோ பண்ண பாக்குறாங்க, சீமானையே மக்கள் வந்து டிஸ்கிரெடிட் பண்றாங்க. இதோட இதோட விரக்தி தான் நேத்து வந்து என்ன சொல்றாரு, நான் வருகிற டிசம்பர் முதல் உங்களுக்கு நான் உங்களுடைய மொழியிலேயே நான் ரிப்ளை பண்றேன்.
ம்.
ஏன்னா நல்ல நாள் பாக்குறீங்களா? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது.
<laughs>
இப்போ குரோக் கூட வந்திருக்கு புதுசா. இதுக்கு முன்னாடி சாட் ஜிபிடி, டீப் சீக் இதெல்லாம் இருந்தது, ஜெமினி எல்லாம் இருந்தது.
ம்.
இப்போ குரோக்கும் வந்தாச்சு. உனக்கு அந்த ரெஸ்பெக்டிவ் மாநிலங்கள்ல வந்து ரிப்ளை பண்றதுல என்ன உங்களுக்கு சிக்கல் கேட்கறேன். அவ்வளவு கூட உங்களோட ஐஏஎஸ் உங்க டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிஸ்க்கு வந்து அறிவு இல்லையா? தமிழ்நாட்டுல இருந்து ஒரு லெட்டர் அனுப்புறாங்கன்னா அவங்க ஹிந்தியில ரிப்ளை பண்றாங்க தோழர்.
ம்.
இத ஜான் பிரிட்டாஸ்னு ஒரு நாடாளுமன்ற கேரளாவை சேர்ந்த ஒரு எம்பி இப்ப வந்து பேசியிருந்தார், தமிழ்நாட்டுல வந்து பேசியிருந்தாரு. அவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு தோழர்.
அவரு மட்டும் அவர் மட்டும் இல்ல.
அவருக்கு வந்து இவங்க
அ நம்ம திமுக எம்பி எம். அப்துல்லா அவருக்குமே அப்படிதான் பண்ணாங்க.
அவருக்கு அப்படி பண்ணிருக்காங்க. அப்ப அவர் ஜான் பிரிட்டாஸ் சொல்றாரு, அவர் வந்து கேள்வி கேட்கிறாரு, அவங்க வந்து ஹிந்தியில ரிப்ளை பண்ணிருக்காங்க. மறுபடியும் சரி ஏதோ தெரியாம பண்ணிருப்பாங்க, மறுபடியும் அவர் வந்து இங்கிலீஷ்ல கேட்டு அனுப்புறாரு.
ம்.
மறுபடியும் ஹிந்தியில அனுப்புற உடனே இவர் என்ன பண்ணிருக்காரு, மலையாளத்துல அனுப்பியிருக்காரு அடுத்த கேள்வி.
<laughs>
அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல வந்து ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. சோ இவங்களுக்கு அதிரடியா சில விஷயங்கள் செய்தால்தான் வந்து அவங்களுக்கு வந்து புரியும்.
ம்.
சோ அது amitshah வுக்கு வந்து நன்கு வந்து அது காரணம் என்ன தெரியுங்களா? வைகோ வந்து கடந்த ரெண்டு நாளா பார்லிமெண்ட்ல ராஜ்யசபால அந்த அளவுக்கு சம்பவம் செஞ்சார்.
ம்.
பார்லிமெண்ட்ல வந்து மோடியோட பெயரை சொல்லி amitshah வோட பெயரை சொல்லியே கேட்கிறாரு. தமிழ் மொழியோடைய பெருமைகள், தமிழ் வந்து எத்தகைய சிறப்பு வாய்ந்த மொழி என்பதை வந்து நாடாளுமன்றத்துல பலரும் பேசியிருக்காங்க. ஆனா வைகோ போல வந்து ஒரு தனித்துவத்தோட பேசுறதுக்குள்ள ஆட்கள் குறைவு. அவர் மீண்டும் ஒரு முறை வந்து பேசியிருக்காரு.
ம்.
அதோடைய ஒரு பிரதிபலிப்பு தான் என்ன சொல்றாருன்னா, நாங்க எந்த மொழிக்கும் எதிரானவங்க இல்ல. அதாவது பாசாங்கு காட்டுறவன் ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான் தோழர், நம்மளை உறவாடி கெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த bjp அப்படிதான்.
ம்.
ஏன்னா நீங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற நேட்டிவ் லாங்குவேஜஸ் எல்லாம் அவங்க எப்படி காலி பண்ணாங்கன்னா, ஏய் ஹிந்தி வந்து நம்ம லாங்குவேஜ் தான்ப்பா, நம்ம ஹிந்தியை நீங்க வந்து கத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற போஜ்புரி, மைத்திலி, போடோ, நாகா இந்த இந்த மொழி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க தோழர்.
ம்.
இப்ப அந்த பக்கம் இருக்கிறது வந்து ஹிந்தி மட்டும்தான் இருக்கு. ராஜஸ்தான்ல எடுத்துக்கோங்க, அங்க இருக்கிற நேட்டிவ் லாங்குவேஜ் யாரும் பேசுறது கிடையாது. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து ராஜஸ்தான் தான்.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து மொழியை வந்து எங்க இதை வச்சு டிஎம்கே வந்து ஒரு எலெக்ஷன் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல வந்து அட்வான்டேஜ் எடுத்து விடக்கூடாது என்பதற்காக, அட்லீஸ்ட் அவங்க ரொம்ப ஸ்கோர் பண்ணிடக்கூடாது என்பதற்காக இவங்க என்ன பண்றாங்க, நான் வந்து உங்களுக்கு வர டிசம்பர்ல இருந்து நான் வந்து உங்களுக்கு உங்களுடைய மொழியிலேயே ரெஸ்பாண்ட் பண்றேன்னு சொல்றாரு. இதுவே நான் என்ன சொல்றேன்னா, இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு அப்ரோச். ஒரு விஷயத்தை செய்யறேன் இன்னிலிருந்தே செய்.
ம்.
நீங்க வந்து ஒரு ஹோம் மினிஸ்டர், நீ சாதாரண மினிஸ்டர் கிடையாது. நீங்க நினைச்சா அடுத்த நிமிஷமே இன்னைக்கு வந்து இப்ப நம்ம கேட்கிற கேள்வியை நீங்க அடுத்த நிமிஷமே உங்களால வந்து அதை சம்பந்தப்பட்ட மொழிகளை சொல்ல முடியும்.
ம்.
அதை விட்டுட்டு நாங்க டிசம்பர்ல இருந்து சொல்றேன்.
ம்.
இது எப்படி தெரியுமா இருக்கு, இந்த பெண்களுக்கான இடஒதுக்கீடை வந்து நாங்க அடுத்த ஆறு வருஷம் கழிச்சு பண்ணுவோம்னு ஒரு பில்லு கொண்டு வந்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
கிட்டத்தட்ட அது போலதான். ஆனா என்ன ஒண்ணு, இப்போ தமிழகத்தை அட்ரஸ் செய்து தமிழகத்துடைய பெயரை சொல்லியே வந்து அவர் ராஜ்யசபால பேசுவது வந்து அது தமிழகத்திற்கு கிடைத்த வெற்றி. நம்ம எம்பிக்கள் வந்து இங்க நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க அந்த முப்பத்தொன்பது எம்பிங்க வச்சுட்டு என்னங்க பண்றது, ஒண்ணுமே ஒண்ணுமே வேஸ்ட்டுங்க, மிச்சர் சாப்பிட போனாங்களான்னு.
ம்.
மிச்சர்லாம் சாப்பிடல, amitshahவை தண்ணி குடிக்க வச்சிருக்காங்க.
ம்.
சோ இது அது வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லிக்க விரும்புற தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்போ அ செந்தில் பாலாஜி மீண்டும் டார்கெட் பண்ணப்பட்டார். அப்புறம் வந்து ஏற்கனவே மணல் குவாரி விஷயம், அந்த தாது மணல் அள்ளுற விஷயத்துல அதிகாரிகளுக்கு இதே அமலாக்கத்துறை வந்து சம்மன் அனுப்பிச்சு, அப்புறம் கோர்ட்ல போய் இப்ப இன்னும் அது நிலுவையில இருக்கு. தொடர்ந்து அ தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ம- அமைச்சர்கள், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனங்கள வந்து இப்படி அமலாக்கத்துறைய வச்சு டார்கெட் பண்றதே வந்து அரசியல் தொந்தரவு குடுக்கத்தான். விசாரணை அமைப்புகளை இவங்க எந்த அளவுக்கு தவறுதலாக பயன்படுத்துறாங்க. இதெல்லாமே வந்து விரக்தியினுடைய உச்சகட்டத்தினால தான் bjp பண்ணுது அப்படின்னு சொல்லப்படுது. அத எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கு ரொம்ப டெக்னிக்கலா இவங்களுக்கு இடி, சிபிஐ, ஐடி இப்படி எல்லாம் போய் நம்ம நேயர்களை போர் அடிக்க வேணாம். இப்போ நான் உங்களுக்கும் எனக்கும் சண்டை, சரியா?
ம்.
நான் ஒண்ணு உங்ககிட்ட சொல்றேன், ஆனா அதுல நியாயம்னு ஒண்ணு இருக்கும். சண்டை ரெண்டு பேரும் போடலாம், நான் இதுக்காக சண்டை போடலாம், நீங்களே.
ம்.
ஆனா அதுல நியாயம்னு ஒண்ணு ஒளிஞ்சிருக்கும். அது யாராச்சும் கண்டுபிடிச்சி இதுதான் நியாயம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு மேலேயும் சண்டை போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம். ம்.
அது போல அமைச்சர் செந்தில் பாலாஜியோடைய விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் வந்து கேவலமா கேவலமா திட்டி அனுப்புனாங்க இவங்க. ஏ நீ வந்து கேஸ ஆரம்பிக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும், அது வரைக்கும் நீ அவரை வந்து உள்ள வச்சிருப்பியா?
ம்.
நீ கேஸ ஆரம்பிக்கிறதுக்கான எந்த ஒரே ஒரு point zero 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 two percentage கூட கண்ணுக்கு தெரியல.
ம்.
ஆனா நீ வந்து அவர் கைது கைது பண்ணி உள்ள வைக்கணுங்கிற அதுல இருந்து கிளியர் கட்டா தெரியுது உன்னுடைய நோக்கம் வந்து கேஸ் நடத்துறது கிடையாது, அவரை உள்ள வைக்கிறது மட்டும் தான் உன்னுடைய நோக்கம் அப்படின்னு தெளிவா சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு.
ம். ம்.
அதுக்கு மேல இவங்களால செந்தில் பாலாஜியை வச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல, கண்டிப்பா அனுப்பிட்டாங்க.
ம்.
ஓகேவா? இப்ப இதோட முடிஞ்சது தோழர்.
ம்.
ஆனா சீப் சீப்பான புத்தி உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க சொல்லட்டுங்களா? எதிர் வீட்டுல பிளாட் ஒரு அபார்ட்மெண்ட்ல bjp காரங்க போய் உச்சா பண்ணா பாருங்க.
ம்.
ஒரு அம்மா ஒரு அம்மா கிட்ட பார்க்கிங்ல சண்டை போட்டு அங்க இருக்கிற அபார்ட்மெண்ட் காரங்கன்னா ஆஹ் மருத்துவர் அவர் மருத்துவர் அவரு அங்க இருக்கிற அபார்ட்மெண்ட்ல அசோசியேஷன்ல இருக்கிறவங்களா, சார் தப்பு உங்க மேலதான் சார், நீங்க வந்து அங்க பார்க்கிங் பண்ணாதீங்க சார், அது அந்த அம்மாவோட பார்க்கிங் தான் சொன்ன உடனே அப்ப பத்து பேர் முன்னாடி என்ன பண்ண வேண்டியிருக்கு, ஒத்துக்க வேண்டியதா ஆயிடுச்சு.
அதுவும் ஒரு மருத்துவர். டைரக்ட் அ படிச்சவன்.
ஆனா பழி வாங்கணும்ல, ஏன் ஒண்ணு பண்ணணும்ல, அப்போ போய் அந்த அம்மாவோடைய வீட்டு வாசல்ல போய் உச்சா பண்றது.
ம்.
இப்ப அந்த அந்த உச்சா பண்ற வேலையை தான் இடி பண்ணிட்டு இருக்கு.
ம்.
செந்தில் பாலாஜி அவர்களை வந்து அவங்க ஒரு விஷயத்துல டார்கெட் பண்ணாங்க.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் ஒன்றரை வருஷம் உள்ள வச்சாங்க, ஜெயில வச்சாங்க.
ம்.
ஆனா ஒரு கட்டத்துல சுப்ரீம் கோர்ட்டு இதுல தலையிட்டு இதுக்கு வந்து ஒரு நிவாரணத்தை கொடு, இன்டரிம் சொல்யூஷனை கொடுத்துட்டாங்க. இப்ப அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், மறுபடியும் அந்த செந்தில் பாலாஜியை வந்து செயல்பட விடாமல் அவரை வந்து மறுபடியும் கைது செய்யணும்.
ம்.
அதுக்கு அவர் எந்தெந்த துறை சார்ந்து என்னென்னலாம் வேலை செய்யறாருன்னு பார்த்து இப்போ இடி அனுப்பி tasmac ஊழியர்கள் மீதும் tasmac நிறுவனத்திலேயே போயிட்டு ரெய்டு நடத்தியிருக்காங்க. ஆயிரம் கோடின்னு சொல்றாங்க.
ம்.
அவங்க சொல்றதுக்கு முன்னாடி அண்ணாமலை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அதே போல ஆயிரம் கோடின்னு சொல்றாங்க. இப்போ தோழர் தெரியுங்களா, ரெண்டு நாள் முன்னாடி கோர்ட்ல வந்து அவங்க எப்படி பல்டி அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஆயிரம் கோடி இல்ல நூறு கோடி குறைச்சுக்கோங்க, தொள்ளாயிரம் கோடி, அப்புறம் தொள்ளாயிரம் கோடி இல்ல இன்னும் ஒரு இருநூறு கோடி குறைச்சுக்கோங்கன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். <laughs>
ஜட்ஜி டென்ஷன் ஆயிட்டாரு.
ம். ம்.
மரியாதையே போயிடு, திங்கக்கிழமை பேசுறவங்க கிட்ட உங்ககிட்ட எதுவும் பேசுறதுக்கு இப்ப எதுவும் ஒண்ணு ஒண்ணும் இல்ல, அமைதியா போ.
<laughs>
ஏன்னா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருக்கிற லேடி ஊழியர்களை, பெண் ஊழியர்களை கூட வந்து பாத்தீங்கன்னா நைட்டு ஒரு மணி வரைக்கும் வச்சு ரெய்டு விசாரணை பண்ணிருக்காங்க தோழர். அதே போல அனுப்பிட்டு எட்டு மணிக்கெல்லாம் வரணும் நீங்க திருப்பி அப்படின்னு சொல்லி வந்து மிரட்டியிருக்காங்க.
ம். ம்.
அண்ட் ஆல்சோ ஒரு ரெய்டுக்கு வரணும்னா உங்களுக்கு முன்கூட்டியே ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கணும். எய்தர் டிவிஎஸ்சியோட எஃப்ஐஆர்ஸ் எதனா இருக்கணும், இல்ல வேற ஏதாவது இது இந்த துறை சார்ந்த எஃப்ஐஆர் இருந்தாதான் அது அது வர வர முடியும். யாரு இடியால வர முடியும்.
ம். ம்.
tasmac அப்படி எதுவும் இல்லை. அப்படி இருந்தா அது எந்த எஃப்ஐஆர் தெரியுமா? முன்னாள் அதிமுக ஆட்சியில பத்து வருஷம் நடந்ததுக்கான எஃப்ஐஆர் தான் இருக்கு. நீங்க அதை சொல்லி வந்தீங்கன்னா நீங்க யாரை போய் நீங்க கேட்டிருக்கணும் கேள்வி எல்லாம்? தங்கமணி, வேலுமணி இவங்கள போய் கேட்டிருக்கணும், சரியா?
ம்.
ஆனா ஸ்ட்ரைட்டா நீங்க என்ன டார்கெட் பண்றீங்க? செந்தில் பாலாஜி அவர்களை வந்து டார்கெட் பண்றீங்க. ஓகே, இப்ப நீதிமன்றம் திங்கட்கிழமை உங்களுக்கு வந்து லெப்ட் அண்ட் ரைட் கொடுக்க போகுது. என்ன என்ன பியூட்டினே தெரியுங்களா?
ம்.
டாஸ்மாகே போய் வழக்கு போட்டிருக்கு.
ம்.
டாஸ்மாகே போயிட்டு எங்க கிட்ட எந்த ஆதார ஆதாரமும் இல்லாம வந்து ரெய்டு பண்றாங்க. அதே போல ரொம்ப ட்ரக்கோனியனா இருக்கு, எங்களை வந்து வெளியே கூட நகர விட மாட்டேங்கிறாங்க, கிட்டத்தட்ட வந்து ஏழு மணி நேரம் மட்டும் தான் எங்களை வீட்டுக்கு அலோவ் பண்றாங்க, போன்லாம் வந்து சீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
சோ இது வந்து இந்த உச்சா போன அங்கிள் மாதிரி தான் இப்ப இடி. அவங்க அடுத்த ஒன் இயருக்கு உச்சா போற மோட்ல தான் இருப்பாங்க.
ம்.
இப்பதான் சொன்னல, உங்களை என்னால சண்டை போட்டு ஜெயிக்க முடியலன்னா நான் என்ன பண்ணுவேன்? உங்களை பர்சனல் அபியூஸ் பண்ணுவேன்.
ம்.
உங்களை பர்சனல் அபியூஸ் பண்ணும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவீங்க. என்ன ஏன்டா திட்டின அப்படின்னு நீங்க பதிலுக்கு என்ன பேசுவீங்க. அப்போ உங்களுக்கு எனக்குமான பர்சனல் கான்ஃபரன்டேஷன் நடக்கும்.
ம்.
சோ அதை தான் இப்ப வந்து bjp ட்ரை பண்ண விரும்புறாங்க.
ம்.
அதற்கு ஏவல் படையாக இடியும் மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் வந்து மும்முரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா தோழர். இப்போ தேர்தல் நெருங்குறதுனால தான் அ இந்த ஒரு விஷயத்த வச்சு, ஏன்னா அந்த நரேட்டிவ் பேசுறதெல்லாம் பார்க்குறப்ப எல்லாம் ஒண்ணு போல சொல்லி வச்ச மாரி டூல் கிட் வச்சு ஒர்க் பண்ற மாரி தெரியுது. ஜார்க சத்தீஸ்கர்ல எப்படி அ மதுபான கொள்கையினால காங்கிரஸ் ஆட்சி கவிழ்ந்துச்சு, அந்த கொள்கை ஊழல்னால எப்படி டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி கவிழ்ந்தது, அது மாதிரி இங்கேயும் நடக்கும். அ stalin அவர்கள் சிறை செல்வார் அப்படிங்கிற அளவுக்கு அதிமுகல தம்பிதுரை பேசுறாரு, அண்ணாமலை பேசுறாரு, சீமான் பேசுறாரு, விஜய்யும் பேசுறாரு. இப்ப இப்படி எல்லாம் ஒரே மாதிரி டெம்ப்ளேட்டா சவுக்கு சங்கர்ல இருந்து மணியில இருந்து எல்லாம் ஒரே மாதிரி பேசுறாங்க. இது எலெக்ஷனுக்கான ஒரு நரேட்டிவ் செட் பண்ற வேலையில இவங்க இறங்கியிருக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அது சரியான பார்வையா எப்படி பார்க்குறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான். ஏன்னா இப்போ இவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவை வந்து தேர்தல் களத்துல அவர்கள் இந்தந்த விஷயங்களை தவறு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட வந்து சொல்லி ஓட்டு கேட்க முடியும்னா இவங்களால முடியாது.
ம்.
ஏன்னா நீங்க நீங்க இவங்க இவங்க நினைக்கிறது ஒண்ணு, திமுக வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வச்சா மக்கள் வந்து அதை நம்பிடுவாங்க. அதெல்லாம் ஒரு காலம். திமுகவோட அடுத்த தேர்தல் அறிக்கை வந்ததுன்னா இவங்கெல்லாம் காலி தோழர். இவ்வளவு பேசுறாங்கல்ல, இவ்வளவு பேசிக்கிட்டு இவ்வளவு நேரட்டிவ் அவனுக்கு செட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் சும்மா இதெல்லாம் சும்மா வந்து ஒரு ஒரு ஃபில்லர் மாதிரி.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு ஒரு படத்துல ஃபில்லர் சீன் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு ரீலுக்கு இன்னொரு ரீலுக்கு இடையில வந்து காமெடி போடுவாங்களா, அந்த மாதிரி இது.
ம்.
டிஎம்கே அடுத்த எலெக்ஷன் ப்ராமிஸ அவங்க டிராஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க, சரியா?
ம், ம்.
டிராஃப்ட் பண்ணி அதை மக்கள் கிட்ட கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேச்செல்லாம் எவ இங்க எதுவுமே நிக்காது. அவங்க ஸ்ட்ரைட்டா தோழர் வாக்களிக்க போவது யாரு? மக்கள்.
ம்.
விஜயோ சீமானோ கிடையாது, வாக்களிக்க போவது மக்கள்.
ம்.
அப்ப மக்கள் தான், மக்கள் எந்த மாதிரி அவங்க பாக்குறாங்க?
ம்.
அதுல பெண்கள் இருப்பாங்க, முதியவர்கள் இருப்பாங்க, விளிம்பு நிலை மக்கள் இருப்பாங்க, மார்ஜினலைஸ்டு செக்ஷன்ஸ் இருப்பாங்க, சிறுபான்மையினர் இருப்பாங்க. சோ யாராருக்கு என்னென்ன தேவை? பெண்கள்னா பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்களுடைய வாழ்வாதார தரத்தை உயர்த்துவதற்கு என்ன தேவையோ அந்த திட்டத்தை அவங்க கொண்டு வராங்க. ஸோ தேர்தல் அரசியல்ல திமுகவை இவர்களால சந்திக்கவே முடியாது. ஆனா கிடைக்கிற ஸ்பேஸ் என்ன இவங்களுக்கு? சோசியல் மீடியால அவதூறுகளை வச்சு ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்கலாம் டெய்லி.
ம்.
அந்த ஊடக விவாதங்கள்ல இதெல்லாம் பேசுறதுக்கு உதவும். இவனுக்கு யாராச்சும் ஃபீல்டு ஒர்க்குக்கு போயிட்டு ஒரு ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போயிட்டு, மா stalin வந்து tasmacல ஊழல் பண்ணாருமா, ஆயிரம் கோடி ஊழல் பண்ணாங்க, ஓட்டு போடாதீங்கன்னு போய் சொல்ல சொல்ல பார்க்கலாம். ஜனங்களே வந்து கால் இருந்ததை கையில இருந்ததை கழட்டி அடிப்பாங்க.
ம்.
ஏன்னா தெரியும் தமிழக மக்கள் ஒண்ணும் தெரியாத மக்கள்.
<laughs>
இப்போ நீங்க வந்து குஜராத்லயோ ராஜஸ்தான்லயோ போய் இந்த மாதிரியான கட்டுக்கதையை சொன்னீங்கன்னா ஏத்துப்பாங்க.
ம், ம்.
ஆனா இவங்க இந்த டூ ஜி விஷயத்திலேயே எதுக்கும் அசையாத தமிழக மக்கள் டூ ஜி விஷயத்துக்கு கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து அவங்க நம்ப ஆரம்பிச்சாங்க. அது வந்து தவறுன்றதை உணர்ந்துதான் இப்ப நீங்க எந்த போய் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஊழல்ல ஒண்ணு நடந்ததுதான் நாங்க நீங்க எப்படி ப்ரூவ் பண்ணணும்?
ம்.
போய் கேஸ் போடு, நீதிமன்றத்துக்கு போ, கேஸ் போட்டு இவங்க உள்ள தள்ளாங்கல்ல ஜெயலலிதாவை, ஏ ஒன் குற்றவாளின்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும், செஷன்ஸ் கோர்ட்ல இருந்து ஹை கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஒரே மாதிரி ஜட்மெண்ட், ஏ ஒன் ஜெயலலிதா.
ம். ம்.
அது போல நீங்க போய் கேஸ் போடுங்க, இந்த மாதிரி tasmac கடைகள் மூலமாக stalin அவர்கள் வந்து இவ்வளவு ஊழல் செஞ்சிட்டாரு, ஆதாரத்தை கொடுங்க, ஆதாரத்தை கொடுத்து தவறு செஞ்சிருந்தா உள்ள தள்ளுங்க, தலை வணங்கி ஏத்துக்கிறோம், ஆமாப்பா அதிமுகங்கிற ஒரு கட்சி, தாவேக்காங்கிற ஒரு கட்சி, நாம் தமிழர்ங்கிற ஒரு கட்சி,
ம். ம். ம்.
ரொம்ப தைரியமா வந்து வழக்கு போட்டு முதல்வர்னு கூட பார்க்காம உள்ள தள்ளாங்கப்பான்னு மக்கள் உங்களை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. வெறும் வாயில பீடா போட்டு மெல்ற மாதிரி மென்னுகிட்டு இருந்தா யார் உங்களை நம்புவா?
ம்.
எவ்வளவு காலத்துக்கு நம்புவா? இது வந்து இவங்களுக்கு பாயிண்ட் இல்ல தோழர். நான் மறுபடியும் சொல்றேன், திமுகவோட எலெக்ஷன் மேனிபெஸ்டோ வெளியாகிற வரைக்கும் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். அது வெளியாகட்டும், அதுக்கப்புறம் இவங்களாம் காணாமல் போவாரு.
ம். கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசுவோம். விரிவான பதிலுக்கு நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.